சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் புற்றான் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு சேந்தனார் பெருமானார் அருளிய சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு 9வது தமிழ் வேதத்திலிருந்து இன்று ஒரு பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு சிவபெருமான் திருவருள் கூட்டியுள்ளார். இந்த பாடல் திருப்பல்லாண்டு என்ற பதிகத்திலிருந்து ஒரு பாடல். ராகம் தேஷ். அடியார்களுடைய பொன்னார் திருவடிகளை சிறியன் சிவபாலா வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இப்பொழுது நாம் சிந்திக்கலாம். நாம் பல்லாண்டு காலம் நீடூடி வாழ அருள் செய்யும் அருந்தமிழ் பாடல். திருச்சிற்றம்பலம். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ். ஆரும் பெறாத அறிவு பெற்றேன். சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன். பெற்றது ஆர் பெறுவார் உலகில்.
ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கு உமை மணவாளனுக்கு உமை மணவாளனுக்கு ஆள் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கு ஆண் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். சீர் அப்படின்னா செம்மை அப்படின்னு அர்த்தம். திரு அப்படின்னா திருவருள். சிவலோக நாயகன் நம்மளுடைய சிவபெருமான். அந்த ஊர் வாழ்கின்ற ஊர். கழற அப்படின்னா செல்ல அப்படின்னு அர்த்தம். உழறி அப்படின்னா பிதற்றுதல் அப்படின்னு அர்த்தம். ஆள் அப்படின்னா நாம் ஆளான தன்மை, ஆள். பரிசு தன்மை. ஆறும் பெறாத அறிவு அப்படின்னா சிவபெருமானாரே முழுமுதற் பொருள் என்னும் அறிவு. அப்படி ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் அப்படிங்கிறார். பொழிதல் அப்படின்னா விளங்குதல், பொழிதல்னா விளங்குதல். இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, சைவ ஒழுக்கமும் சிவபெருமானாருடைய திருவருளும் எளியனிடத்து நிலை பெற்று விளங்கும்படி நம்மளுடைய சிவபெருமானாரே முழு முதற் பொருள் என்று மற்றவர்கள் அறியாத அறிவை பெற்றேன். இதனால் அடியேன் பெற்ற இந்த பேற்றினை வேறு யார் பெற முடியும் அப்படிங்கிறார். அதான் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன், பெற்றது ஆர் பெறுவார் அப்படிங்கிறார். உமாதேவியினுடைய கணவராகிய சிவபெருமானாருடைய புகழையும் அவருக்கே நாம் அடிமையாகிய திறத்தையும் மண்ணுலகத்தாரும் விண்ணுலக தேவர்களும் அறியும் வகையில் பாடுவோம் அப்படின்னு இதுல சொல்றாரு. அப்பெருமானார் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாயார வாழ்த்து நம்மெல்லாம் பாட வேண்டும். அப்படி வாழ்த்துவோமே ஆக வாய்விட்டு பாடினால் நோய் விட்டு போகும். குறிப்பு: நாம் வாழ்த்தி இறைவர் வாழ்வது என்பது இல்லை. அப்பெருமானார் பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துவதன் பயனாக நாம் நீடூடி வாழ்வோம் என்பதுதான் உண்மை. அப்ப நாம் நீடோடி வாழ வேண்டும் என்றால் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய உமை மணவாளன், உமாதேவியினுடைய மணவாளன் நம்மளுடைய சிவபெருமானாருடைய புகழையும் நாம் எல்லாம் பாட வேண்டும். பாடினால் நாம் நீடோடி வாழ்வோம் என்ற ஒரு அரிய கருத்தை இங்கு நமக்கு சேந்தனார் பெருமாள் நாயனார் நமக்கெல்லாம் அருளி செய்கிறார். சீரும் திருவும்பிய சிவலோக நாயகன், ரொம்ப செம்மையும் திருவருளும் பொருந்திய சிவலோக நாயகனாக நம்மளுடைய சிவபெருமான், அவரை நாம் வணங்கினோமேயானால் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன், எவருக்கும் கிடைக்காத சிவனருள் நாம் பெறுவோம். வேறு எவராலும் இந்த உலகில் பெற முடியாத ஒரு சிவனருளை நாம் பெறுவோம் என்று இந்த பாடல்ல சொல்றாரு. இன்றைய தினம் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இந்த அற்புதமான ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அளித்திருந்தார். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.